ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரியாணி சுவையில் Thakkali sadam எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி குக்கரில் ஒரு கரண்டி ஆயில் விட்டுருக்கேன். அப்புறம் வந்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்தா வந்து பிரியாணி சுவையில் டேஸ்ட்டாக இருக்குது, அதனால நெய் சேர்த்துருக்கேன் 2 ஸ்பூனு. அப்புறம் இதில் வந்து ஒரு பிரிஞ்சி இலை, 2 பட்டை, ஒரு ஸ்டார் பூ, அப்புறம் வந்து 4-5 கிராம்பு, இதை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 2 உள்ளியை வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் அரிசி ஆனதுனால எனக்கு 2 உள்ளி போதும், அதனால 2 உள்ளியை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு உள்ளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து 4 பெரிய பச்சை மிளகாய், இல்லைன்னா ஒரு 5 பச்சை மிளகாய், சின்ன பச்சை மிளகானா ஆட் பண்ணிவிட்டு அதையும் போட்டு நல்லா கிளறிட்டு கொஞ்ச நேரம் உள்ளி வதங்கியது வர கொஞ்சம் கிளறி விட்டுட்டு உள்ளி கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கணும். அப்புறம் இதில் வந்து ஒரு துண்டு இஞ்சியும் 10 பல் பூண்டும் நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. அதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம தக்காளி சாதத்துக்கு தக்காளி தான் அதிகமாக எடுக்கணும். ஸோ 4 தக்காளியை நான் சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி தான். எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு தேங்காய் பால் வந்து நான் ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றினேன். இதுக்கு வந்து 3/4 கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். மீதி 3/4 கப்பு தண்ணி ஊற்றுறேன்.
நான் இன்றைக்கி வந்து பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். அதனால் இதில் வந்து 1.5 கப், ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி, அதில் தேங்காய் பாலும் தண்ணியாக ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது, அதனால தான். அப்புறம் நம்ம இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து 2 ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா. இந்த பிரியாணி மசாலா வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது, அதனால தான் இதை 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இல்லைன்னா இது வேண்டாம், தேவையில்லை, ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறம் இந்த மசாலா எல்லாம் சேர்த்து தண்ணியில் கொஞ்சம் கலக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு எடுத்து இந்த தண்ணியில் நம்ம சேர்த்துடலாம். உப்பு போட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து தண்ணி இதில் தான் நம்ம சேர்க்க முடியும். அரிசி போட்ட பிறகு உப்பு ஆட் பண்ண முடியாது. அப்புறம் வந்து நான் இந்த 1 கப் அரிசியை வந்து ஒரு 10 மினிட்ஸ் முன்னால் இதை வந்து 4 வாட்டி கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதே வந்து சாதா ரைஸில் நம்ம பண்ணலாம். அரிசியை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் அப்படியே ஒருக்கா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் வந்து மல்லி இலை புதினா ரெண்டையும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு நம்ம கொஞ்சம் அதிகமாகவே போட்டால் பிரியாணி டேஸ்ட்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதனால நான் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன் மல்லி இலை புதினா. இந்த ஸ்டேஜில் மல்லி இலை புதினா ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து அந்த மேலே சோறு தெரிய அளவு ஆக வர இதை வந்து அப்படியே விட்டுடலாம். அப்புறம் வந்து இதில் வந்து இந்த அளவு இந்த ஸ்டேஜ் வந்த உடனே இதில் வந்து 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணால் இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால் 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து சிம்மில் போட்டுடலாம். இனி குக்கரை வந்து மேலே வந்து வெயிட் போடாமல் குக்கரை வந்து மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸு சிம்மில் போட்டு அப்படியே மூடி வச்சுருந்தா போதும். குக்கர் மேலே வந்து வெயிட் போட வேண்டாம். 5 மினிட்ஸ் தாண்டி குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். Thakkali sadam சூப்பராக வெந்திருக்கு, பார்க்கவே அழகாக இருக்குது. நீங்களும் பிள்ளைங்களுக்கு வீட்டில் இது போல் லஞ்ச் ரெசிபி செஞ்சு கொடுத்து அசத்துங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.